இன்றைக்கி என்ன லஞ்ச் பேக் பண்ணேன்னு பார்ப்போங்களா? ஆப்பிள் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வச்சாச்சு. சாதம் வடித்து வச்சுட்டு பீட்ரூட் வந்து கடலைப்பருப்பு, நிலக்கடலைப்பருப்பு, வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அந்த கடுகு உளுந்தெல்லாம் போட்டு தாளிக்கும் பொழுது இந்த பீட்ரூட்டோட ஸ்வீட்னஸ் குறைஞ்சிரும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா அங்கங்கே கடிபடும் நமக்கு கடலைப்பருப்பு எல்லாமே க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்குங்க. இப்படி தான் வைக்கிறது. முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பேன். மண் பாத்திரத்தில் வைக்கும் பொழுது கொஞ்சம் நேரம் கொதிச்சுக்கிட்டே வேறு இருக்கும் ஆஃப் பண்ண முன்னாடியும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சோம்னா தான் கரெக்டாகவும் இருக்கும். இன்னொரு ரீசன் வந்து எங்கள் வீட்டில் திக்காக, ரொம்ப திக்காக இருந்தால் அவ்வளோவா யாருக்கும் பிடிக்காது. எப்பயுமே எல்லா குழம்பு வகையுமே கொஞ்சம் மேக்ஸிமம் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சு பழக்கம். இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கீனுவா ரைஸ்ன்னு சொல்லுவோம்ல, தென் அமெரிக்காவில் விளையக்கூடிய பெருவில் நிறைய இது இருக்கும். ஆக்சுவலாக இது ரைஸ் கூட கிடையாது, சீடு தான். அந்த விதைகளை அப்படியே சாதம் மாதிரி வச்சு கொடுத்துட்டேன். காலையிலக்கு அதுதான். மதியத்துக்கு ஒரு முட்டையும் பசங்களுக்கு வச்சு லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. லஞ்ச் என்னோடய பிளேட்டு இதே தாங்க. அதே பீட்ரூட், முட்டை, முருங்கைக்காய் நிறையா வச்சு கொஞ்சம் சாதம் வச்சு குழம்பு ஊற்றி சாப்பிட்டாச்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு, என்ன பேக் பண்ணேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.